Thiruppavai ஐந்து மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை. நம் எல்லோர் மனத்திலும் இருக்கும் ஒரு கேள்வி, இதை செய்வதனால் எனக்கு என்ன பலன் கிடைக்கும்? ஆண்டாளிடம் பாவை கோஷ்டியில் ஒரு பெண் இந்த வினாவை எழுப்ப, ஆண்டாள் அந்த பெண்ணுக்கும் நமக்கும் பதிலளிக்கிறாள். ஆழ்வார்களும் நாயன்மார்களும் ஒவ்வொரு பத்து பாட்டையும் சொல்வதால் நமக்கு நோய் விலகும், புண்ணியம் கிட்டும் என்று சொல்வார்கள். பாரதி கூட கணபதியை தொழுதால் குணம் உயரும், திருமகளை தொழுதால் செல்வம் கொழிக்கும், முருகனை தொழுதால் பகை விலகும் என்கிறாரே, அதுபோல் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் சொல்கிறாள். மாயன் அவன் மாமாயன், மண்ணை உண்டு விண்ணை காட்டியவன். அவன் அவதரித்த பேறு பெற்ற திருத்தலம் வடமதுரை. அந்த சிறப்புமிக்க ஊரின் மண்ணின் மைந்தன். மன்னு புகழ் கோசலை என்று குலசேகர ஆழ்வார் கூட சொல்கிறார். அவனை மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை என்று விளிக்கிறார். கண்ணன் பிறந்ததும் வாசுதேவர் அவனை கோகுலத்துக்கு தூக்கி கொண்டு வரும்போது பெருக்கெடுத்து ஓடிய யமுனை விலகி வழிவிட்டு புண்ணியம் தேடிக்கொண்டாளாம். அது மட்டுமல்லாது அவன் ஆய்ப்பாடியில் வளர்ந்த காலத்தில் நித்தும் நீராடி விளையாடி குடக்கூத்தாடியதால் யமுனையை தூய பெருநீர் என்கிறாள் ஆண்டாள். குழந்தை பெறுவதால் தாயாரின் வயிற்றில் தழும்பு ஏற்படும். அது தாய்க்கு பெருமை. இங்கு யசோதை கண்ணன் இருவருக்குமே தழும்பு. அவன் வெண்ணெய் களவாடிய போது யசோதை அவனை உரலில் கட்டியதால் ஏற்பட்ட தழும்பு அவனுக்கு தாமோதரன் காரணப்பெயர் பெற்று தந்தது. பத்துடை அழியவர் கெளியவன் என்ற பாசுரத்தில் மத்தொரு கடை வெண்ணெய் களவினில் எத்தினம் உரலினோடு இணைந்து இருந்து ஏங்கிய எளிவே எப்படி எளிமையாக கட்டுப்பட்டு இருந்தாய் என்கிறார் நம்மாழ்வார். இத்தகைய எளிமையான இறைவனை நாமெல்லாம் தூய்மையாக வந்து மன தூய்மையோடு தூமலர் தூவி தொழுது, அதாவது முறையாக அணிவித்து அழகு செய்யக்கூட வேண்டாம் என்றும் அவனுக்கு சேர்க்கும் எல்லா பூவும் தூமலர் என்றும் சொல்கிறார். அவன் வரவுக்கு காத்திராமல் நாம் வந்து வாயாலும் பாடி மனத்தாலும் சிந்தித்தோமேயானால் அவன் நமக்கு பின்வருவனவற்றை அருள்வான். போய பிழையும் புகுதருவான் நின்றனவும், நாம் முன்பு அறியாமையால் செய்த தவறுகளும் இனி வரும் காலத்தில் நம்மை அறியாமல் நமக்கு வர இருக்கும் பாவங்களும் அவனை தொழுத மாத்திரத்தில் தீயினில் இட்ட பஞ்சு போல ஆகிவிடும், தீயினில் தூசாகும். ஆகையால் அவன் பெயரை சொல்லு என்கிறாள் ஆண்டாள். தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய்.